கிறிஸ்துவுக்குள் அன்பான உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் எனது வணக்கம். கடந்த இரண்டு வருஷமாக நான் எனது யூடியூப் சேனலில் எண்ணற்ற வீடியோக்களை பதிவேற்றம் செய்து வருகிறேன். அதற்கு ஆதரவும் ஊக்கமும் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி. ஆனால் இன்னும் எனக்கு ஆதரவு தேவைப்படுகிறது. நான் கிறிஸ்துவனுடைய வார்த்தையை, இறை இயேசுவினுடைய வார்த்தைகளை உங்களிடத்திலே கொண்டு சேர்க்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி, பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு வியூவர்ஸ் எனக்கு அதிகமாக வேணும், சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு அதிகமாக வேணும். கடவுளுடைய வார்த்தைகளை கொண்டு சேர்க்கிறேன். அந்த பணியில் நான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து எனக்கு நான் நிறைய விஷயங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். எண்ணற்ற விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்பட்றேன். இதுக்கு எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளிங்க. என்ன தொடர்ந்து தொடர்ந்து ஆதரவு அளிங்க. நன்றி, நன்றி, நன்றி.
ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். நீர் மனுஷரை நீர்த்துளியாக்கி மனுபுத்திரரே திரும்புங்கள் என்கிறீர். உமது பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாமம் போலவும் இருக்கிறது. அவர்களை வெள்ளம்போல் வாரிக்கொண்டு போகிறீர். நித்திரைக்கு ஒத்திருக்கிறார்கள். காலையிலே முளைக்கிற புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். அது காலையிலே முளைத்து பூத்து மாலையிலே அறுப்புண்டு உலர்ந்து போம். நாங்கள் உமது கோபத்தினால் அழிந்து உமது உக்கிரத்தினால் கலங்கிப் போகிறோம். எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்திலும் நிறுத்தினீர். எங்கள் நாட்களெல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது. ஒரு கதையைப் போல் எங்கள் வருஷங்களை களைத்து போட்டோம். எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாயிருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமாமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். உமது கோபத்தின் வல்லமையையும் உமக்கு பயப்படத்தக்க விதமாயும் உமது உக்கிரத்தையும் அறிந்து கொள்ளுகிறவன் யார்? நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். கர்த்தாவே, திரும்பி வாரும். எதுவரைக்கும் கோபமாயிருப்பீர்? உமது அடியாருக்காக பரிதவியும். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களும் எங்களை மகிழ்ச்சியாக்கும். உமது கிரியை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக.
எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக. எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தியருளும்.